அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ரோட்டோரத்தில் நின்று தான் நான் வந்து இதை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னென்னா, பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு பயன்படக்கூடிய மேப்ஸில் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பெரும்பாலும் பொதுவெளியில் இருந்தால் நம்ம நண்பர்களையெல்லாம் இந்த இடத்துக்கு வாங்க, நான் இங்கே நிற்கிறேன் அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். அப்போல்லாம் அதுக்கு பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம், இது எந்த இடம், இது என்ன, ஏதாச்சும் லொக்கேஷன் சொல்லுங்கள், என் ஃப்ரெண்ட்ஸ் வரணுமான்னு. அப்போல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லொக்கேஷன் சொல்லுவாங்க. சில நேரங்களில் நமக்கு உதவிக்கு ஆளே கிடைக்காது. அப்படிப்பட்ட சூழலில் தான் கூகுள் மேப்ஸில் லென்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது உங்களுக்கு உதவுது. அதை எப்படி நம்ம பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம்.
Latest in the area. மேலோட்டம் button.
இப்போ நீங்கள் மேப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு டாப்பில் கையை வச்சிங்கன்னா இல்லை ரைட் சைடில் ரெண்டாவதாக இருக்கும் லென்ஸுன்னு.
Voice search but lens in maps button.
இதுதான் லென்ஸ் இருக்கும். அதை Click பண்ணிட்டீங்கன்னா அதுவே என்ன செய்யும்னா, உங்கள் நீங்கள் வந்து போர்டுகளுக்கு நேராக திருப்புங்க, உங்கள் கேமராவை திருப்பி ஸ்கேன் பண்ணுங்கன்னு சொல்லும்.
Maps.
அப்படி நம்ம திருப்பிட்டோம்னாவே கொஞ்ச நேரத்தில் அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படிங்கிறத காட்டிடும்.
Button. Close button. Send feedback. Find places within a 5 min walk.
இப்போ ஸ்கேன் பண்ணுது.
MS Computers, Computer Store, 43 meter, double tap for details.
இப்போ எம்எஸ் கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது ஒன்று 43 மீட்டரில் இருக்குது அப்படின்னு காட்டுது. நம்ம இப்போ சொல்லிடலாம், அந்த இடத்துல இருக்கிற எம்எஸ் கம்ப்யூட்டர்கிட்ட இருக்கேன் வந்துருங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நேரடியாக வந்துடுவாங்க. நம்ம யார்ட்டையும் உதவி கேட்காம இந்த மேப்ஸில் இருக்கக்கூடிய லென்ஸ் ஆப்ஷன் மூலமாகவே நம்ம நண்பர்களுக்கு லொக்கேஷனை ஷேர் பண்ணிடலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.